அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதரும் வெற்றி பெற வேண்டும் என்றே நினைக்கின்றார்கள். ஒரு மாணவன் அதிக மதிப்பெண் எடுத்து தேர்விலே வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றான். ஒரு அரசியல்வாதி தன்னுடைய தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றான் தேர்தலிலே. அதுபோல ஒரு வியாபாரி வியாபாரத்திலே அதிக லாபம் ஈட்டி வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றார். ஒரு விவசாயி தன்னுடைய விவசாயத்திலே அதிக மகசூல்களை பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றார். இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் இவ்வுலகத்திலே வெற்றி பெற வேண்டும் என்றே நினைக்கின்றார்கள். இந்த வெற்றி என்பது இவ்வுலகத்திற்கான வெற்றி. ஆனால் இவ்வுலகத்திற்கும் மறுஉலகத்திற்கும் ஈருலகத்திற்கும் வெற்றி பெறக்கூடிய வெற்றி எது என்று சொன்னால், வெற்றியை பெற்றுத் தரக்கூடிய வெற்றி எது என்று சொன்னால் அதுதான் தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாசியூன். எவர்கள் தங்களுடைய தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு வெற்றி இருக்கின்றது என்று. நாம் ஒரு பக்தனுடைய தொழுகைக்காக வேண்டி உண்டான பாங்கொலியிலும் கூறுவோம், ஹையா அல ஸலாத், வெற்றியின் பக்கம், ஹையா அல ஸலாத், தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹையா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று. இந்த தொழுகையில்தான் ஈருலக வெற்றியும் இருக்கின்றது. இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகளிலே தௌஹீத் கலிமா என்கின்ற அந்த கடமைக்கு பிறகு இரண்டாவது பெரிய கடமை எது என்று சொன்னால் அதுதான் தொழுகையாகும். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் தேசத்தின்பால் அனுப்பி வைத்த பொழுது அவர்கள் கூறினார்கள், முஆத் அவர்களே, நீங்கள் வேதம் உடைய ஒரு கூட்டத்தை நோக்கி முன்னேறி செல்கின்றீர்கள். அவர்களை நீங்கள் சந்திக்கின்ற பொழுது முதலிலே அல்லாஹ் ஒருவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவன்தான் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் என்ற தியாகத்துவத்தை கூற வேண்டும். அதை அவர்கள் கூறிவிட்டார்கள் என்று சொன்னால், அதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள் என்றால், அல்லாஹ் தஆலா ஐந்து வக்த தொழுகை க ஐந்து வக்த தொழுகை கடமையாக்கி இருக்கின்றான் என்று அவர்களுக்கு தொழுகை பற்றி கூறுங்கள் என்றார்கள்.
அதுபோல இந்த தொழுகை என்பது ஊரில் இருக்கும் போதும் சரி, வெளியூருக்கு பயணப்பட்டிருக்கும் பொழுதும் சரி, போருடைய சமயத்திலும் சரி, போர் இல்லாத சமயத்திலும் சரி, நோயுடைய சமயமும் சரி, சுகமாக இருக்கும் பொழுதும், இப்படி அனைத்து நேரத்திலும் கடமையாக ஒன்றாக இருக்கின்றது. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நான் மூலவியாதி உடையவனாக இருந்தேன். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே தொழுகை பற்றி கேட்டேன், இந்த தொழுகையை விடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ நின்று கொண்டு தொழு, முடியவில்லை என்று சொன்னால் உட்கார்ந்து கொண்டு தொழு, அதற்கும் முடியவில்லை என்று சொன்னால் நீ படுத்துக்கொண்டாவது தொழ வேண்டும் என்பதாக கூறினார்கள். என்றால் இந்த தொழுகை என்பது அனைத்து நேரத்திலும் கடமையாக்க கடமையான ஒரு கடமையாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த தொழுகை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறுதி நாட்களிலே செய்த வசியத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகின்றது, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி கலிமாவாக இருந்தது என்னவென்று சொன்னால் இந்த தொழுகைதான். தொழுகை தொழுகை என்பதாக கூறினார்கள். அதற்கு பிறகு உங்களுடைய கரங்கள் சொந்தமாக்கி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வேலையால் பணியால் உங்களுடைய மனைவி மக்களிடத்திலே நீங்கள் சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி வசியத் செய்தார்கள். இந்த தொழுகை அனைத்து நபிமார்களுடைய அனைத்து ரசூல்மார்களுடைய மார்க்கமாகவும் இருந்திருக்கின்றது. அனைத்து ரசூல்மார்களும் தங்களுடைய உம்மத்தினருக்கு இதை கூறியிருக்கின்றார்கள். சூரத்துல் அன்பியாவிலே எழுபத்தி மூணாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், சில நபிமார்களுடைய ஒரு குழுவை பற்றி கூறியதற்கு பிறகு வஅவ்ஹைனா இலைஹிம் ஃபஅலல் ஹைராத்தி வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகாத், அந்த நபிமார்களெல்லாம் நல்லதை செய்ய வேண்டும் என்றும் தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்றும் ஜகாத்தை கொடுக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு நாம் வஹி அறிவித்தோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதுபோல இந்த தொழுகை என்பது மார்க்கத்தினுடைய தூணாக இருக்கின்றது. தொழுகை இல்லாமல் மார்க்கம் ஒரு மனிதனிடத்திலே நிலை பெற்றிருக்காது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு இஸ்லாத்தினுடைய விஷயங்களிலே தலையாய விஷயம் எது என்று சொன்னால் அது இஸ்லாமாக இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய தலையாய விஷயம் எதுவென்று சொன்னால் இஸ்லாமாக இருக்கின்றது. இஸ்லாத்திலே ஒரு மனிதன் நுழைந்து விட்டான் என்று சொன்னால், தௌஹீத் கலிமாவை சொல்லிவிட்டான் என்று சொன்னால், அந்த இஸ்லாத்தினுடைய தூணாக இருப்பது தொழுகையாக இருக்கின்றது.
எந்த ஒரு மனிதர் தொழுகையை நிலைநாட்டுகின்றாரோ அவர் மார்க்கத்தை நிலைநாட்டி விட்டார். தொழுகையை எவர் நிலைநாட்டவில்லையோ அவர் மார்க்கத்தினுடைய தூணை இடித்து விட்டார் என்பதாக கூறினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த தொழுகை என்பது ஒரு மனிதனுடைய மானக்கேடான அருவருக்கத்தக்க விஷயங்களை விட்டும் அந்த மனிதனை தடுக்கின்றது என்று அல்லாஹு தாலா அன்கபுத்திலே நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே கூறுகிறான். இன்ன ஸ்வலாத தன்னஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், நிச்சயமாக இந்த தொழுகை மானக்கேடான அருவருக்கத்தக்க விஷயங்களை விட்டும் ஒரு மனிதனை தடுக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த தொழுகை என்பது ஒரு மனிதனுடைய சிறு குற்றங்களுக்கு பரிகாரமாக ஆகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதர் ஐந்து வக்து தொழுகையும் சரிவர கடைபிடித்தார் என்றால் ஒரு வக்துக்கும் இன்னொரு வக்துக்கும் இடைப்பட்ட நேரத்திலே மனிதன் செய்யக்கூடிய சிறு பாவங்களுக்கு அந்த தொழுகை பரிகாரமாகி விடுகின்றது. அதுபோல ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மா வரை, ஒரு வெள்ளிக்கிழமையிலிருந்து மற்றொரு வெள்ளிக்கிழமை வரை ஒரு மனிதன் செய்யக்கூடிய சிறு பாவங்களுக்கு அந்த ஜும்மாவுடைய நாளை ஜும்மாவுடைய தொழுகையே பரிகாரமாகிவிடுகின்றது. எப்பொழுது என்று சொன்னால் அவர் பெரிய பெரும்பாவங்களை விட்டு தவிர்ந்து கொண்டார் என்று சொன்னால். அது மட்டுமல்ல, தொழுகைக்கு முன்னாக நாம் செய்யக்கூடிய ஒலு, இந்த ஒலுவின் மூலமாக ஒரு மனிதனுடைய சிறுபாவங்கள், அவனுடைய உறுப்புகளால் செய்திருக்கக்கூடிய சிறுபாவங்கள் உலுவின் மூலமாக ஆற்றப்படுகின்றது. உலு செய்வதற்காக வேண்டி நாடி ஒவ்வொரு உறுப்பையும் கழுவுகின்ற பொழுது அந்த உறுப்புகளால் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் அந்த உறுப்பை கழுகிய நீரோடு சேர்ந்து சென்று விடுகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதுபோல நாளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த தொழுகை என்பது கொடுக்கின்றது. ரபீ இப்னு காபில் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகின்றது. அவர்கள் கூறுகின்றார்கள், நான் ஒரு இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இரவு தங்கினேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்வதற்கும் அவருடைய தேவையை நிறைவேற்றுவதற்கும் நான் தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தேன். பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே கூறினார்கள், ஏதாவது கேட்க வேண்டும் என்றால் கேள் என்று. நான் கூறினேன், மறுஉலகத்திலே சுவனத்திலே உங்களோடு இருக்க வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது அல்லாத வேறு எதுவும் இருக்கின்றதா என்று கேட்டார்கள். இல்லை, இதுதான் என்றேன். பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதிகம் அதிகம் நீ சுஜூத் செய்வீயாக, அதிகம் அதிகம் நீ சஜிதா செய்வீராக.
நிச்சயமாக இந்த சஜிதா என்பது நாளை என்னோடு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை உனக்கு கொடுக்கும் என்றார்கள். அதுபோல இந்த தொழுகையை விட்டால் அதனால் ஏற்படக்கூடிய குற்றங்கள், நஷ்டங்கள் மிக பெரியதாக இருக்கின்றது. அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு பேச்சை பற்றி சூரத்துல் முத்தஸ்ஸிரிலே நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணாவது வசனத்திலே கூறுகிறான். சோனவாசியால் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்களாம், மா சலகக்கும் ஃபீ சகார், உங்களை சகர் என்கின்ற நரகத்திலே கொண்டு வந்து சேர்த்தது எது என்பதாக கேட்கின்ற பொழுது அவர்கள் கூறுவார்களாம், காலு லம் நகு மினல் முஸல்லீன், உலகத்திலே நாங்கள் தொழாதவர்களாக இருந்தோம், தொழுகையாளிகளாக நாங்கள் இருக்கவில்லை, இதுதான் இந்த சகர் என்கின்ற நரகத்திலே எங்களை கொண்டு வந்து விட்டது என்பதாக கூறுவார்களாம். அதுபோல ஒரு மனிதனுக்கும் குஃபருக்கும் ஷிர்க்குக்கும் இடையிலே பாலமாக இருப்பது எது என்று சொன்னால் இந்த தொழுகையாக இருக்கின்றது. ஆதலால் இந்த தொழுகையை நாம் நேமமாக கடைபிடித்து வர வேண்டும். இந்த தொழுகையில் தான் ஈருலக வெற்றியும் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த தொழுகையை நம்மளுடைய மரணம் வரை தொழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.